கலைஞரின் கனவு இல்ல பயனாளிகளுக்கு சிறுகாவேரிபாக்கம் பிடிஓ அலுவலகத்தில் பணி ஆணைகளை திமுக மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான கா. சுந்தர் அவர்கள் வழங்கிய போது திமுக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் பி. எம். குமார், ஒன்றிய துணை செயலாளர் இளஞ்செழியன், திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் பி. எம். நீலகண்டன், திமுகவின் முட்டவாக்கம் ஊராட்சி கிளை செயலாளரும் முன்னாள் தாமல் கூட்டுறவு வங்கி இயக்குனருமான முட்டவாக்கம் எஸ். மனோகரன், ஒன்றிய கவுன்சிலர் ரேகா ஸ்டாலின் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், திமுக நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.